வாழ்க வளமுடன். போன பதிவுல ஆன்மீகத்திற்கும் காமத்திற்கும் உள்ள தொடர்பையும், அடுத்ததாக இளைஞர்களுக்கும் வேலை நிமித்தமாகவோ அல்லது பிரிவின் நிமித்தமாகவோ தனித்து இருப்பவர்களுக்கும் காம உணர்வை சமன்பாடு செய்யறதை பொறுத்து பார்த்திருந்தோம். இந்த பதிவுல சிற்றின்பத்தை பேரின்பமாக மாற்றம் செய்து கொள்வது எப்படி அப்படிங்கிறத பொறுத்து பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வியை முன்வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப ஆண் பெண் கலவியல்ல ஈடுபட்டதற்கு அப்புறம் ஆண்களுக்கு சோர்வு நிலை உண்டாகுதா அல்லது உற்சாகம் இருக்கா? அதாவது கலவியல்ல ஈடுபட்டு இருக்கும் பொழுது ஒரு உற்சாகம் இருக்கும், அது நடந்து முடிந்த பிறகு நிச்சயமாக ஒரு சோர்வு நிலை உண்டாகுது. அதனால என்ன ஆகுது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு அயர்வு நிலை, அதை சார்ந்து ஒரு உறக்கம் இல்லையா? இந்த சோர்வும் உறக்கமும் சரியா அப்படிங்கறதான் கேள்வி. இப்ப நம்ம சிந்தனைக்குள்ளார போயிடுவோம். இப்ப சாதாரணமா நடைமுறை வாழ்க்கையில கலவியல்ல ஈடுபட்டா உச்சபட்சமான ஒரு இன்ப நிலை என்ன அப்படின்னா ஆண்களுக்கு வித்து சக்தியை வெளியேற்றுவதுதான். அப்படியே பழகி வச்சிருக்காங்க. இப்போ இங்க நாம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, வித்து சக்தி வெளியேறும் பொழுது கூடவே சேர்ந்து என்ன ஆகுது, நம்முடைய உயிர் சக்தியும் சேர்ந்து வெளியேற்றம் ஆகுது. அப்படி ஆகிறதுனாலதான் அந்த சோர்வும் அந்த உறக்கமும் அந்த நேரத்துல தேவைப்படும். சரிங்களா? இப்ப நான் என்ன சொல்ல போறேன், என்ன பயிற்சி முறை அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்ப கணவன் மனைவிக்கு இடையில எத்தனை முறை வேணாலும் கலவியல்ல ஈடுபடலாம். ஆனால் ஆண்கள் வித்து சக்தியை வெளியேற்றம் செய்து கொள்வது மட்டும் குறைந்தது 15 நாட்களுக்கு ஒரு முறை வெளியேற்றம் செய்து கொண்டால் போதுமானது. அது அப்படியே காலத்தை நீடிக்கலாம், ஒரு மாசம் அல்லது 1.5 மாசம், எப்ப தேவைப்படுதோ அப்ப. அதாவது உடலுக்குள்ளாக ஒரு பொருந்தா உணர்வு ஏற்படும், அப்ப மட்டும் வித்து சக்தியை வெளியேற்றினால் போதுமானது. அது வரைக்கும் நீங்க எத்தனை முறை வேணாலும் கலவியல்ல ஈடுபட்டுக் கொள்ளலாம். ஆனால் வித்து சக்தியை வெளியேற்றம் செய்து கொள்ளாமல். இது எதனால சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு முறை உங்களுடைய வித்து சக்தி வெளியேற்றம் ஆகும் பொழுதும் கூடவே சேர்ந்து என்ன ஆகுது, உயிர் சக்தியும் சேர்ந்துதான் வெளியேற்றம் ஆகுது. அப்படி வெளியேற்றம் ஆகிறதுனாலதான் இந்த சோர்வும் இந்த உறக்கமும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, உடலுக்குள்ளாக எனர்ஜி வந்து மைனஸ் ஆகிறதுனாலதான் அந்த சோர்வு நிலை உண்டாகும் கலவையில ஈடுபட்டு முடிச்சதுக்கு அப்புறம்.
சரிங்களா? இப்போ 15 நாட்களுக்கு ஒரு முறை, இல்ல ரொம்ப சிரமமா இருக்கு இப்படியே பழகியாச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு வாரத்திற்கு ஒரு முறையேனும் நீங்க வித்து சக்தியை வெளியேற்றம் செய்து கொள்ளலாம். சரிங்களா? அப்படி இல்லாத எத்தனை முறை வேணாலும் நீங்க கலவியல்ல ஈடுபட்டுக்கலாம். அது வந்து எந்த நிபந்தனையும் இல்லை. இப்படி நீடிக்கும் பொழுது முன்பை இருந்த விட இப்ப சுமாரா ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் உங்களால ஈடுபட முடியுது அப்படின்னா இந்த பயிற்சியின் முறைப்படி நீங்க ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் இப்படியே காலம் நீடித்து கொண்டே போகும். எவ்வளவு நேரம் வேணாலும் நாமளா இது போதும் அப்படின்னு சொல்லி முடிக்கிற வரைக்கும் உடலும் மனமும் ஒத்துழைக்கும். இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்ப நம்ம சொல்றோம் இல்லைங்களா, முந்தின பதிவுல சொல்லியிருக்கேன், கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது கலவியல் முடிந்து நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் அப்படியே கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ அதே தான், இப்போ கலவியல்ல ஈடுபட்டாச்சு, வித்து சக்தியை வெளியேற்றம் செய்து கொள்ளல. அப்ப அந்த உச்சபட்சமான நிலை வரும்பொழுது நிறுத்தி கொள்ளணும். நிறுத்தி கொண்டுட்டு மறுபடியும் என்ன பண்ணணும், அதை அப்படியே உடலுக்குள்ளாக கவனிக்கணும். என்ன மாதிரியான மாற்றங்கள் உடலுக்குள்ளாக நடக்குது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், அந்த வித்து சக்தியில இருக்கக்கூடிய உயிர் சக்தி இருக்கு இல்லைங்களா, அப்படியே அது பரவி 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 உடல் முழுவதும் பரவும். இன்னும் சொல்ல போனா அதை மூச்சு காற்றை கொண்டு கூட நம்ம என்ன பண்ணலாம், நம்ம சுவாசத்தின் மூலமாக உச்சிக்கு கொண்டு வந்து மறுபடியும் உடல் முழுக்க பரவ விட்டுக் கொள்ளலாம். இப்படி செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, வித்து சக்தி அடுத்த முறை 15 முறைக்கு ஒரு முறை நீங்க வெளியேற்றம் செய்து கொள்ளும் பொழுது வெறும் கழிவுப் பொருளாக மட்டுமே வெளியேறுமே தவிர உயிர் சக்தியோடு சேர்ந்து வெளியேறாது. அப்படி வெளியேறாமல் இருக்கும் பொழுது உங்க உடலுக்குள்ளாகையும் மனசுக்குள்ளாரையும் என்ன இருக்கும், எப்பயுமே ஒரு பரவச நிலை, ஒரு ஆனந்த நிலை நீடித்துக் கொண்டே இருக்கும். அப்படி நீடிக்கும் பொழுதுதான் இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, டைம்லெஸ், எவ்வளவு நேரம் வேணாலும் உங்களால கலவியல்ல ஈடுபட முடியும், முழு ஈடுபாட்டோட ஈடுபட முடியும். உங்களுடைய உடலும் மனமும் எல்லா நிலைகளுக்கும் ஒத்துழைக்கும். இதற்கு அடுத்த கட்டமான நிலை என்ன நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தா, எப்போ நினைத்தாலும் இப்ப இன்னொரு உடலும் உடலும் சேர்ந்துதான் அந்த இன்பத்தை நம்ம அடைய முடியும், அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு மாறி உடலுக்குள்ளாகையே அந்த இன்பம், அந்த சுகம் உடலுக்குள்ளாகையே உங்களால அனுபவிக்க முடியும். இப்படி அனுபவிக்கும் பொழுது எல்லா நேரமும் எல்லா நேரத்திலையும் உங்களுடைய உடலும் மனசும் பரவசமாகிக் கொண்டே இருக்கும். இப்படி பரவசமாகிக் கொண்டே இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களோட எனர்ஜி பிளஸ் ஆகிக்கொண்டே இருக்கும். அப்படி பிளஸ் ஆகும் பொழுதுதான் என்ன ஆகும்னா உங்களுக்கு எப்பயுமே ஒரு உற்சாக நிலை. அப்ப இந்த மனநிலையிலையும் இந்த உடல் ஒரு பலமான நிலையிலையும் நீங்க எந்த வேலையை வேணாலும் ரொம்ப துரிதமா, ரொம்ப முழு ஈடுபாட்டோட, ரொம்ப ஈஸியா அந்த வேலையை வந்து முடிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம் அமையும், ஒரு வாய்ப்பு அமையும்.
அப்போ வித்து சக்தியை வெளியேற்றம் செய்யும் பொழுது நம்முடைய உயிர் சக்தியும் சேர்ந்துதான் வெளியேற்றம் ஆகுது. அப்படி ஆகாம உடலுக்குள்ளாகவே வைத்து கவனித்து அந்த வித்து சக்தியில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியை உடல் ஆற்றலாக மாற்றம் செய்து கொண்டு பழகிக்கொண்டால் சிற்றின்பம் அப்படிங்கிற ஒரு நிலை மாறி பேரின்பம் அப்படிங்கிற ஒரு நிலை. பேரின்பம்னா நாங்க எப்பயுமே பரவச நிலை, எப்பயுமே ஒரு ஆனந்த நிலை, அந்த நிலையை எய்த முடியும். சரிங்களா? அப்ப இதற்கு உண்டான பயிற்சி முறைகள் தான் நான் முந்தின பதிவுல சொன்ன மாதிரியே காயகல்பம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி முறையில எல்லாமே நாங்க சொல்லி கொடுக்குறோம். அதே போல இந்த எனர்ஜி பிளஸ் ஆகுதா இல்ல மைனஸ் ஆகுதா இதை நீங்க கவனிக்கணும். ஆட்டோமேட்டிக்கா இந்த பயிற்சி முறை நீங்க பண்ணும் பொழுது உங்களோட எனர்ஜி நிச்சயமாக பிளஸ் ஆகும். அப்படி பிளஸ் ஆகும் பொழுது நீங்க வந்து எந்த ஒரு நிலையிலையும் ஒரு சோர்வு அல்லது ஒரு தயக்கம், மனபயம், தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்படி இல்லாத இருக்கக்கூடிய நிலையில ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய உடல் மனசு எப்படி இருக்கும்? பரவச நிலையில இருக்க முடியும் தானே? பேரின்ப நிலையில இருக்க முடியும் தானே? இப்போ இந்த பயிற்சி முறைய நீங்க கையாண்டு கூடவே இந்த காயகல்பம் அப்படிங்கிற ஒரு பயிற்சியையும் நீங்க எடுத்துக்கொண்டு சிற்றின்பத்தை பேரின்ப நிலையாக ஒவ்வொருவரும் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்லலாம், ஒரு அனுபவத்தை சொல்லிக்கொண்டு நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த பதிவுல இந்த வித்து சக்தியின் மூலமாக வினைப்பதிவிற்கும் பிறவித் தொடருக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்துடலாம். சரிங்களா? வாழ்க வளமுடன்.